Thiruvananthapuram அருகே உள்ள vizhinjam-த்தில் கட்டப்பட்டுள்ள இன்டர்நேஷனல் துறைமுகத்தின் தொடக்க விழா நேற்று நடைபெற்றுள்ளது. இந்த துறைமுகத்தை பிரதமர் நரேந்திர மோடி நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். இந்நிலையில் இமெயில் மூலம் நேற்று வந்த வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து vizhinjam பகுதி முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. இத்துறைமுகமே நாட்டின் முதல் சர்வதேச தானியங்கி துறைமுகம் என்று குறிப்பிடத்தக்கது. adani குழுவுடன் இணைந்து கட்டப்பட்டுள்ள இந்த துறைமுகம் கடந்த ஆண்டில் செயல்பாட்டுக்கு வந்த நிலையில் சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகிறது. பல்வேறு நாடுகளில் இருந்து சரக்கு கப்பல்கள் வந்து சென்று கொண்டிருக்கின்றன. துறைமுகம் திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தனி விமானம் மூலமாக பிரதமர் மோடி Thiruvananthapuram வந்தடைந்துள்ளார். விமான நிலையத்தில் Kerala முதல்வர் pinaraayi vijayan அவருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றுள்ளனர். பின்பு கவர்னர் மாளிகையில் பிரதமர் மோடி தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இத்துறைமுகத்திற்கு கடந்த 2015ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. ரூபாய் 8686 கோடி செலவில் Kerala அரசும் adani குழுவும் இணைந்து இத்துறைமுகத்தை அமைத்துள்ளனர்.